மசினகுடி இது எங்கள் ஊர் குறும்பூர்பாடின்னு பேர் அதுக்கு மாடெல்லாம் நிறைய செத்துட்டு இருக்கு தீனி இல்லாமல் அதுக்கு யாருமே வந்து எங்களை கேட்கவும் இல்லை எதுவும் பண்ணவும் இல்லை. அந்த ஓட்டு டைம் மட்டும் வந்தாங்க, யாருமே இது வரைக்கும் வந்து என்னன்னு கேட்டது.
கடலை புண்ணாக்கு வாரம் வாரம் முந்நூறுரூவாய்க்கு ரெண்டு மாட்டுக்கு வாரம் முந்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு இருக்கோம். ஆ நாங்கள் திங்கிறோமோ இல்லையோ அதுக்கு வாங்கி போட்டுட்டு உட்காந்துட்டு ஏன் ஒன்றும் கொடுக்கலைங்க.
அரசாங்கம் எதுவும் கொடுக்கலீங்களாம்மா? இங்க கால்நடைத்துறை இங்கே தானே அந்த மருத்துவமனை இருக்கு அவங்க வர்றாங்களா
ஆமாம் அவங்க எங்கே கொடுக்கலைங்க.
அரசாங்கத்துல இருந்து யாரும் வந்து பார்க்குறாங்களா
யாரும் இது வரைக்கும் வந்து பார்த்ததே இல்லை சார் அதிகாரிகளே ஏதோ அவங்க நினச்ச டைமுக்கு தான் வருவாங்க, மற்ற எனி டைம் வர வர மாட்டாங்க
அதிகாரிகள் வராங்களா?
கடைசி எப்போ வந்தாங்க?
கடைசி வந்து இப்போ ரொம்ப நாளாச்சு சார், வாரத்துக்கு மேலே ஆயிருக்கு. எந்த அதிகாரியும் கூட சரியாக வரல யாரும் வரல யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க சார்.
யாருமே வரல இவ்வளோ வறட்சி இருந்துட்டு இருக்கே, எந்த அதிகாரி வந்து பார்க்கலையா
அவங்க அவங்க வேலை ஆகணுமா அந்த டைம் மட்டும் ஊ- ஊருக்கு நல்லா பண்ணுறேன் அப்படின்ட்டு ஏதாவது சொல்லி மக்களை கண் துடைப்புக்காக ஏதாவது ஒரு சீரியஸான டைமில் வந்து கண் துடைப்பு அதுதான் பண்ணுவாங்க தவிர நிரந்தர தீர்வுன்றது மக்களுக்கு இது நாள் வரைக்கும் பண்ணுறதே இல்லை.
எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, உணவு இல்லாம கஷ்டப்படுது, அங்கங்க செத்து விழுகுதுங்கிற தகவல்னால உங்களுக்கு தெரியுமா?
அது சொல்ல முடியாது சார். அது தெரியும், தெரிஞ்சாலும் அவங்க கண்டு காணாத மாதிரி தான் இருப்பாங்க.
சரிங்க இப்போ அரசாங்கத்துக்கிட்ட சொல்கிறதுக்கு அவங்க வந்து அதிகாரி உங்களை பார்க்க மாட்றாங்க.
அது யாரும் வரமாட்டாங்க சார்
இப்போ நீங்கள் அரசாங்கத்திட்ட என்ன கேட்க விரும்புறீங்க நாங்கள் போய் சொல்கிறோம் அரசாங்கத்துக்கிட்ட நீங்கள் இதெல்லாம் கேட்குறீங்கன்னு
எங்களுக்கு மெயினாக ஒரு தண்ணி தொட்டி கண்டிப்பாக தேவைப்படும் இது சம்மர் டைமில் ஆற்றுல தண்ணி போனால் மட்டும்தான் அது குடிக்கும்.
ம். ம்.
இப்போ ஒரு தொட்டி இருந்துச்சுன்னா மாடுங்களை வந்து அந்த தொட்டியில் வந்து தண்ணி குடிக்கும்.
ம்.
அப்போ தீவனத்துக்கு உண்டானது இந்த மாதிரி ஏதாவது ஒரு இழுப்புன்னா அதுங்க கொஞ்சம் உயிரோட வாழும்.
ம்
இப்போ நாங்க பண்ண மாதிரி வேற யாராச்சும் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா?
யார் இது நாள் வரைக்கும் பண்ணதே இல்லை சார்
கட்சிக்காரங்க யாராவது வராங்களா
கட்சிக்காரங்க அந்த எலெக்ஷன் டைமில் மட்டும் வந்து ஓட்டு கேட்க வருவாங்க.
வனத்துறை இதை சரி பண்ணிருக்கு. வனத்துறை சரி செய்ய முடியாத பட்சத்துல கால்நடைகள், அதுவும் வளர்ப்பு மாடுகள் இங்க இறக்குது அப்படின்னா கால்நடை துறை இதுல நேரடியா சம்பந்தப்பட்டு அவங்க வந்து இந்த உணவு தேவைகளை சரி பண்ண. ஒரு கண்ணுக்குட்டி பச்சிளம் குழந்தை மாதிரி இருக்கு, அது அது எந்திரிக்க முடியல, ஹீட் ஸ்ட்ரோக் வந்து எந்திரிச்சு அ- அதெல்லாம் நடமாட முடியல, இறக்கும் தருவாயில் இருக்கு. அதை பார்க்கும் பொழுது கண் கலங்குது. என்ன பாவம் செஞ்சாங்க அந்த அந்த உயிரினம்? அதை ஒரு உயிரா கூட பார்க்கிறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு தெ- தெம்பும் திராணியும் இல்லையா ஏ-
எப்பங்க இருந்தது காலையில் இருந்தது.
காலையில்.
அதனால இந்த மாடுகள்லாம் இறக்குது சரிங்களா? இந்த சத்து பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்காக தான் இந்த தீவனம் சரிங்களா? ஒரு ரெண்டு கை போட்டிங்கன்னா போதும் ஒரு முறைக்கு சரிங்களா அப்போ இப்படி தான் கொடுக்கணும். இது வரைக்கும் எந்த- எந்த கட்சிக்காரங்க வந்து பார்த்தாங்களா? மாடு செத்துருச்சு செய்தி படுத்துனாங்க இல்லையா? செய்தியெல்லாம் வந்துச்சு இல்லையா? அந்த செய்தி படுத்துனதே நாம் தமிழர் கட்சிக்காரங்க.
இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக இதை வந்து இந்த வாரம் முழுவதுமே நாங்கள் இந்த பகுதியில் பார்க்குறோம். நிறைய மாடுகள் அங்கங்கே மேய்ச்சல் நிலங்களில் இறந்து கிடக்கு. அதை அப்புறப்படுத்துறது கூட கிடையாது நாங்கள் வந்து பார்த்துட்டு இப்போ அதுங்களுக்கு தேவையான எங்கெங்கே மாடுகள் வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக நாங்கள் வந்து உலர் தீவனங்களை வந்து வாங்கிட்டு வந்து நாம் இன்னைக்கு எல்லா இடங்களையும் இந்த மக்கள்கிட்ட நேரடியாகவே கொண்டு சேர்க்குற வேலையை.
எப்படி நம்ம மழையில வந்து நமக்கு வந்து நி- நிவாரணம் கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த வெயில் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய இந்த இழப்புக்கும் நம்ம வந்து களத்தில் நின்று போராடணும். இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி, பல்வேறு அமைப்புகளும், விலங்கு நல அமைப்புகள், என்ஜிஓக்கள் எல்லாமே இதை பார்த்து ஒரு ட்விட்டர் போட்டு ஒரு ஒரு அஹ், சமூக வலைதள செய்தியை மட்டும் கடந்து போகாம களத்தில் வந்து நில்லுங்க. ஏன்னா அரசு எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. இன்னைக்கு முதல்வர் வந்து அதிக வெயில்னால கொடைக்கானல் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வராரு. அந்த மாதிரி மாடுகள் போய் ரெஸ்ட் எடுக்க முடியாது இல்லையா? வாக்கு இல்லை, அதனால நீங்க கடந்து போறீங்களான்னு தெரியல. ஒருவேளை வாக்கு இருந்தால் நீங்க இறங்கி செஞ்சிருப்பீங்களான்னு தெரியல. இதையும் பார்த்து கடந்து போகாம இறங்கி களத்தில் நில்லுங்க. இந்த மாடுகளை உயிரை காப்பாற்றுவோம்.
டிவியில சொல்றாங்க வெளியில போகாதீங்க இதெல்லாம் சொல்றாங்க. ஆனா மாடுகளுக்கு பண்ணணும், இவ்வளவு தீவனத்தை ஒதுக்கி இதுக்கு போய் கொடுக்கணும், சத்துணவு கொடுக்கணும், இல்ல செத்துருமேன்னுலாம்
அது எல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க.
நாங்க செய்வோம். ம். இப்ப முடிஞ்சதை செஞ்சிருக்கோம் வருவோம் உறுதியா செய்வோம் ஒரு மாடு கூட சாப்பிட மாட்டோம்.
ஆ, சரி சார்
அதெல்லாம்.